Simbu அவர்கள் வந்து கான்ட்ரவர்சியல் கிங் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாராலையும் செல்லமாகவே அழைக்கப்படுறாரு. என்ன ஒரு விஷயம் பண்ணாலுமே அது ஒரு கான்ட்ரவர்சியாக தான் போயிடுது Simbu அவர்களுக்கு. Simbu அவர்கள் கடைசியாக நடித்த திரைப்படம் தான் அச்சம் என்பது மடமையடா. அந்த திரைப்படம் வந்து வெற்றி அடைந்ததை தொடர்ந்து அவர் AAA அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்கார். அதாங்க அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் வந்து ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் Simbu அவர்கள் இந்த திரைப்படத்தில் தாத்தா கெட்டப்பில் வந்திருக்காரு. Simbu அவர்களை இப்படி பார்க்கறதுக்கு தான் ரசிகர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Simbu அவர்கள் வந்து நிறைய பன்முகம் கொண்டிருக்காரு. அவங்க தந்தை டி ராஜேந்தர் மாதிரியே வந்து Simbu அவர்களும் வந்து பாடவும் செய்வார், அதே சமயம் நடிக்கவும் செய்வார். அது மட்டும் இல்லாமல் இப்போ Simbu அவர்கள் வந்து மியூசிக் டைரக்டராகவும் ஒரு பரிமாறம் எடுத்திருக்காரு. சந்தானம் அவர்கள் நடிக்கக்கூடிய ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற திரைப்படத்தில் நம்ம Simbu அவர்கள் தான் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தில் Simbu அவர்களோட மியூசிக் தான் வந்து ரொம்பவே பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Ajith தோடைய தீவிர ரசிகராக இருக்கக்கூடிய நம்ம Simbu அவர்கள் Ajith தோடைய திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் ஒரு ரசிகராக பார்த்துட்டு வருவார். வாலு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகாம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு உதவிக்கரம் நீட்டினவர் தான் நம்ம இளைய தளபதி Vijay அவர்கள். இளைய தளபதி Vijay அவர்கள் கூடவும் வந்து Simbu அவர்கள் ரொம்பவே நட்பாவே இருந்திருக்காரு. இதுதான் காரணமா என்னன்னு சரியா தெரியல. A.R.Murugadoss அவர்கள் Vijay யை வச்சு துப்பாக்கி, கத்தி அப்படின்ற ரெண்டு திரைப்படத்தை டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறமா mahesh babu அவர்களை வச்சு இப்ப எடுக்கக்கூடிய திரைப்படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Vijay அவர்களை வச்சு இன்னொரு திரைப்படத்தையும் டைரக்ட் பண்ண போறாரா. அந்த திரைப்படத்துக்கு நம்ம Simbu அவர்கள் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓடி ஓடி உழைக்கணும் திரைப்படத்தோட மியூசிக்கே இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்குள்ள எப்படி Simbu அவர்களை வந்து இந்த மாதிரி புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. Simbu அவர்கள் மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணதுனால தான் வந்து A.R.Murugadoss அவர்கள் இந்த திரைப்படத்துல Simbu அவர்களை மியூசிக் டைரக்டரா போட்டதாகவும் நிறைய பேர் சொல்றாங்க. Simbu அவர்களோட மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோடு நிறுத்திடாம வழக்கமா சொல்ற ஒரு விஷயம் தான், ஃபில்மி வித் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.